இந்த வேஷத்தில் அவளுக்கு நிகர் அவரு.
ஆமா.
ஆச்சா, இப்ப நாம வந்து அவரை கண்டு போவனையா நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அவர் இப்படி வேஷம் போட்டு வெளியே வந்தாருன்னா கீழே கட்டி
இந்த ரவி அண்ணன் இந்த கூனி வேஷம் அவர் தான் போடுவார். அது அதனால் அவர் பேர் அவர் கையில் போடுங்க, அப்புறம் கழுத்து போட்டு பேர் சொல்லுங்க. அது பாருங்க,
இந்த கூனி வேஷத்துக்காக
அவர் போட்டு ஆடுவார் இந்த வேஷம்.
இந்த வேஷம் அவரு தான் போட்டு ஆடுவாரு.
ஆமா.
நான் அந்த நாடகத்தில் நான் தான் கை கை போடுவேன். இருந்தாலும் அவர் பேர முடியாக 100 ரூபாய் கொடுத்துருக்கிறாரு.
வாங்க வாங்க.
ஐயோ அம்மா, இவ்வளவு சீக்கிரம் கூட்டிட்டு போயிட்டே சாமி.
வாங்க வாங்க
ஐயோ.
மரியாதைக்குரிய உயிரில் மேலான தளவாய்ப்பட்டி மதிப்பிற்குரிய கோமாளி அண்ணன் அவர்கள், கோபாலையா அவர்கள் இந்த ராமர் பாதகி பட்டாபிஷேகத்துல கூனி வேஷத்துக்குன்னே தனியா அவரை கூட்டிட்டு போவாங்க.
ஆமா.
எங்க நாடகம் வச்சாலும் இந்த மந்தார கூனி வேஷம் போட்டா இந்த ராமாயணத்துல இந்த கூனி எப்படி இருப்பாளோ நம்ம பார்த்ததில்ல, ஆனா இப்படிதான் கூனி இருந்திருப்பாளா அப்படிங்கிற அளவுக்கு அந்த கேரக்டர் அருமையா செய்வாரு. அப்பேற்பட்ட இந்த 2 மாசத்துக்கு முன்னாடி நம்ம கண்ணந்தேரி பச்சையா கோயில்ல பெரிய நாடகம் 50-100 பேர் எல்லாம் நாடகக்காரரே கூட்டிட்டு வந்து வைப்பாங்க. அந்த நாடகத்துல இந்த கோபாலண்ணனை கூனி வேஷத்துக்குன்னே கூட்டிட்டு போனாங்க. அங்க கூனி வேஷத்துல சிறப்பா நடத்தினாரு. அது மாதிரி வேலமா வலசுல கூத்துன்னா அண்ணங்கிட்ட தான் வந்து கோபால அண்ணங்கிட்ட தான் வெத்தலை பாக்கு எல்லாம் கொடுப்பாங்க. நாடகம் போய் நிறைய நாடகம் ஆடி இருக்கிறோம். ஏன்னா ஒரு மதிப்பு மரியாதை பந்த பாசம் அவ்வளவு பாசம் நம்ம மேல நாடகக்காரன்னா ஒரு உயிரே விடுவாங்க. இந்த கூனி வேஷம் அவர் ஆடுவாரு. அப்பேற்பட்ட நல்ல மனசுக்காக இந்த தெய்வ சபையில வேலமா வலசுல இருந்த ஊர் பொதுமக்களுடைய சார்பில் மதிப்பிற்குரிய ஐயா கந்தசாமி ஐயா அவர்களும், இன்னொரு கந்தசாமி அவர்களும், தங்கவேல் அவர்களும், கணேசன் அவர்களும், கருப்பணன் ஐயா அவர்களும் அனைவர்களும் நம்ம வேலமா வலசு ஊர் பொதுமக்களுடைய சார்பாக 2001 ரூபாய் அன்பளிப்பு செய்திருக்கிறாங்க. நோயில்லாத வாழ்வு குறையில்லாத செல்வங்கள் பெற்று வாழையடி வாழையாக பெரிய மனசா எண்ணி இந்த தெய்வ சபையில கொடுத்திருக்கிறாங்க. இந்த கோபால ஐயாவுடைய ஆத்மா சாந்தி அடைய இவர்கள் கொடுத்த இந்த அன்பளிப்பு அந்த வேலமா வலசுக்குள்ள இருக்க ஊர் பொதுமக்கள் இவருடைய குடும்பங்கள் மலை போல வருகின்ற கஷ்டங்கள் பனி போல நீங்கி நோயில்லாத வாழ்வு குறையில்லாத செல்வங்கள் பெற்று இந்த மாட்டையாம்பட்டி சரஸ்வதி நாடக கலைஞர்களின் சார்பாக அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. நன்றி ஐயா.